எல்லா உபனிஷத்துக்களையும் விட ஸ்ரீருத்ரம் சிறந்ததுன்னு பார்த்தோம். இப்போது எல்லா வேதங்களையும் விட ஸ்ரீருத்ரம் சிறந்தது அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா, இதை பற்றி எங்கே அதுமாரி சொல்கிறா அப்படின்னா, கூர்ம புராணம் அதை விரிவாக சொல்கிறது. வசுமனஸ் அப்படின்னு ஒரு ராஜா ரொம்ப ஸ்ரத்தையோட பல வருஷ காலம் காயத்ரியை உபாசி உபாசித்து அப்படியே அவன் காயத்ரி தாசனாகவே இருந்தவன். அதனால் திருப்தி அடைந்த பரமேஸ்வரன் அவன் முன்னாடி தோன்றி சொல்கிறார், இமானி மே ரகஸ்யானி நாமானி ஸ்ருணுசானக சர்வவேதேஷு கீதானி சம்சாரசமனானி ச நமஸ்குருஷ்வ சததம் ஏபிர்நாம பதை சுச்சிஹி அத்தியாயம் சதருத்ரீயம் யஜுஷாம் சாரம் உத்தமம். இமானிமே ரகஸ்யானி நாமானி சுணுமே சுணுச்ச அனக சர்வவேதேஷு கீதானி சம்சார ச சமனானி ச நமஸ்குருஷ்வ சததம் ஏபிர் நாமபதைஹி சுச்சிஹி அத்தியாயம் சதருத்ரியம் யஜுஷாம் சாரம் உத்தமம் அப்படின்னு. அதோட நேரத்தில் உபஸ்வானன்யசேதஸ்கோ மய்யேவாசக்த மானசா பிரம்மச்சாரி மிதாஹாரோ பஸ்மனிஷ்ட சமாஹிதா ஜபேதா ஆமரணாத் ருத்ரம் சயாதி பரமாம் கதிம். என்ன சொல்கிறது இல்லை இந்த ஸ்லோகத்தில் அப்படின்னா, அனக எந்த விதமான குற்றமும் பண்ண, ஏன்னா காயத்ரி உபாசிச்சவன், காயத்ரி உபாசகன் இந்த ராஜா. அப்படி இருக்கிற ராஜாவே எந்த குற்றமும் பண்ணாதவனே, அனக பாபம் பண்ணாதவனே, எல்லா வேதங்களிலும் புகழப்பட்டவைகளும் சம்சாரத்தை அழிக்கக்கூடியவையுமான என்னுடைய இந்த ரகசிய நாமாக்களை சிரவணம் செய் அப்படின்னு சிவனே சொல்றார். ருத்ரனே மிக சுத்தனாக இருந்து கொண்டு, அதாவது மனசுத்தி, வாக் சுத்தி, சரீர சுத்தி அப்படின்னு எல்லாத்துலேயும் சுத்தமாக இருந்து கொண்டு இந்த நாமாக்களை எப்பொழுதும் என்ன வணங்கு. நாமாக்கள் மூலமாக யஜுர்வேதத்தில் சாரமாயும் மிகச் சிறந்ததுமாக இருக்கக்கூடிய சதருத்ரிய அத்தியாயத்தை வேற எந்த இடத்துலையும் மனசை செலுத்தாமல் ஃபுல் கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷன் அப்படி இதில் என்னை எண்ணிண்டே ஜபம் செஞ்சா எப்படி இருக்கணும்? பிரம்மச்சரியத்தோட கூடிய ஒருவன் மிதமான ஆகாரம், இந்த மாதிரி ஒரு சாதனா சாதனைகள்லாம் பண்ணணும்னா நிறைய சாப்பிடக்கூடாது. ஒரு வேளை தூக்கம் வந்துடும், தூக்கம் வந்துடும், ஒரு டயர்டாகிடும், எல்லாம் பண்ணும். அதனால் மிதமான ஆகாரத்தை உட்கொள்ளணும். நல்ல விபூதி பஸ்மம் அதை தரித்து கொள்ளுகணும்.
கடைசி காலம் வர ருத்ரத்தை ஜெயிப்பானாக அவன் இருந்தால், வாழ்க்கையில் ருத்ரத்தை ஜெயிச்சுட்டே இருக்கிறவனாக இருந்தால் அவனுக்கு ஒரு சிறந்த கதி கிடைக்கும். அந்த சிறந்த கதி எதுவாக இருக்கும்? உத்தமம் கதி அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உத்தமமான கதி என்று எல்லாராலும் சொல்லப்படுவது, சாஸ்திரங்கள் சொல்லுவது, வேதங்கள் சொல்லுவது எல்லாமே என்னென்னா மோட்சம்தான். அதனால் அந்த மோட்ச கதி கிடைக்கும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கு.